என் வாழ்க்கையிலே நான் எதை விட்டு மட்டும் நான் விலகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவராய் யெகோவா தேவன் சொல்கிறார் என்று சொன்னால், அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும், அதாவது போதகங்களை நீ என்ன செய்யக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரி, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்தில் மனிதர்கள் மனுஷிகள் நான் அதை செய்தேன், இதை செய்தேன், அமேன் அப்படி செய்தேன் என்று சொல்லி ஆண்டவரை புகழாமல் தன்னைத்தானே அதிகமாக புகழ்ந்தார் என்று சொன்னால் அதுதான் அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்கள். அந்த போதகங்களை நாம் கேட்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். ஆண்டவரை மட்டும்தான் புகழ வேண்டும். ஏனால் அவர்தான் புகழ்ச்சிக்குரியவர், பெருமைக்குரியவர், போற்றுதற்குரியவர், வணங்குவதற்குரியவர், எல்லாமே அவர்தான். அவரை மட்டும்தான் நாம் போற்ற வேண்டும், உயர்த்த வேண்டும், வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தரிடத்தில் இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ளும் போது தான் நமக்கு அறிவை தருவார். நமக்கு பாசம் வரும், அன்பு வரும், நேசம் வரும். அப்படிப்பட்ட கிருபைகளை நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருப்போம். ஆமென்.